தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் ஓர் ஜூஸை பற்றி சொல்லவிருக்கின்றோம். அந்த ஜூஸ் எவ்வாறு தயாரிக்கப்படுகிறது, அந்த ஜூஸின் நன்மைகள் என்ன என்பது பற்றியெல்லாம் சொல்லவிருக்கின்றோம். அதுபோலவே இந்த ஜூஸ் குடிப்பதால் சிறுநீரக கற்கள் கரைகிறதாம். அப்படியா என்று ஆச்சரியத்தோடு கேட்கின்றீர்களா? சரி, அந்த ஜூஸ் என்ன என்று கேட்கலாம் இனி என்ன சொல்றீங்க பகுதியில். பசலைக்கீரை வெள்ளரிக்காய் ஜூஸ். பசலைக்கீரை, வெள்ளரிக்காய் மற்றும் ஆப்பிள் கொண்டு தயாரிக்கப்படுகின்ற இந்த ஜூஸை குடித்து வருவதால் சிறுநீரக கற்கள் கரைக்க முடியுமாம். இது மட்டுமல்ல, முற்றிலும் இயற்கை முறையில் இயற்கையான காய்கறிகள் கொண்டு தயாரிக்கப்படுகின்ற இந்த ஜூஸை குடித்து வருவதால் உடலில் பல்வேறு பாகங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுகின்றன. சருமம், கல்லீரல், சிறுநீரகம், செரிமானம், அல்சர், நோய் எதிர்ப்பு மண்டலம் என உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இந்த ஒரு ஜூஸ் பல நன்மைகளை தருகிறது. இனி பசலைக்கீரை, வெள்ளரிக்காய் மற்றும் ஆப்பிள் கொண்டு இந்த ஜூஸ் எப்படி தயாரிப்பது மற்றும் இதன் நன்மைகள் என்ன என்பது பற்றி கேட்கலாம். தேவையான பொருட்கள் இதுதான். வெள்ளரிக்காய் இரண்டு, ஆப்பிள் ஒன்று, பசலைக்கீரை ஒரு கட்டு. சிறுநீரக கற்களை கரைக்க உதவும் பசலைக்கீரை வெள்ளரிக்காய் ஜூஸில் இருக்கின்ற விட்டமின் சத்துக்கள் இதுதான். Vitamin A, B, B one, B two, C, E, J மற்றும் கே. செய்முறை இதுதான். நன்கு கழுவி எடுத்துக்கொண்ட வெள்ளரிக்காயின் கசப்பான பகுதியை நீக்கிவிடுங்கள். ஆப்பிள் பழத்தின் நடுப்பகுதியையும் நீக்கிவிடுங்கள். கழுவி சுத்தப்படுத்திய பசலைக்கீரை, வெள்ளரிக்காய் மற்றும் ஆப்பிள் மூன்றையும் சேர்த்து நன்கு அரைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஜூஸின் நன்மைகள். இந்த ஜூஸ் சீரான முறையில் குடித்து வந்தால் சிறுநீரக கற்கள் கரைக்க முடியும். இந்த ஜூஸ் உடலில் புற்றுநோய் உண்டாக்கக்கூடிய கட்டிகள் உருவாக்காமல் தடுக்கிறது. உடலில் கொலஸ்ட்ரால் அதிகரிக்காமல் இருக்க இந்த பசலைக்கீரை வெள்ளரிக்காய் ஜூஸ் பயனளிக்கிறது. அதோடு அல்சர் பிரச்சனை உள்ளவர்கள் இந்த ஜூஸ் குடித்து வந்தால் நல்ல பலனடையலாம். செரிமானத்தை சரியாக்கி மலமிளக்க பிரச்சனை உண்டாகாமல் இருக்க உதவுகிறது. இரத்தத்தை சுத்திகரிப்பு செய்யவும் நோய் எதிர்ப்பு மண்டலம் மற்றும் இதயம் வலுப்பெறவும் இந்த ஜூஸ் உதவி செய்கிறது.
இந்த ஜூஸ் உடலில் உள்ள புழுக்களை அழிக்கவும் நச்சுக்களை அதிகரிக்காமல் இருக்கவும் பயனளிக்கிறது. அது மட்டுமில்ல, பசலைக்கீரை வெள்ளரிக்காய் ஜூஸ் கண் பார்வை மேலோங்க வெகுவாக உதவுகிறது மற்றும் கல்லீரல் கோளாறுகள், இரத்த அழுத்தம் போன்றவை உண்டாகாமல் இருக்கவும் இது உதவி செய்கிறது. அப்படியென்றால் வெள்ளரிக்காய் ஜூஸ் சிறுநீரக கற்களை கரைக்க மாத்திரமல்ல, இன்னும் ஏராளமான நன்மைகளை எமது உடலுக்கு தருகிறது. இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் பசலைக்கீரை வெள்ளரிக்காய் ஜூஸ் எப்படி எமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கிறது, அந்த ஜூஸை தயாரிப்பது எப்படி, அதில் இருக்கின்ற நன்மைகள் என்ன என்பது பற்றி நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.